Praise Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். சங்கீதம் 112வது அதிகாரம் 7வது வசனம். அவன் துர்ச்செய்தியை கேட்பதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரையே நம்பி திடனாயிருக்கும். ஹல்லேலூயா. அந்த அவன் யாரு? அவன் நீதிமான். ஸோ நீதிமானா இருக்கிறவர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. இந்த மாதத்தில் இந்த நாளில் ஒரு நன்மையை நான் எதிர்பார்த்தேன், ஒரு நல்ல விஷயத்தை எதிர்பார்த்தேன். ஆனால் எனக்கு கெட்ட செய்தி ஒன்று வந்திருக்கு. திடீர்னு என்னோட வேலை போச்சுன்ட்டாங்க, என்னை வேலையிலேருந்து எடுத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பணம் எனக்கு வர வேண்டியது, அது இனிமேல் கிடைக்காது, அது உனக்கு இனிமேல் தரப்பட மாட்டாதுன்னு சொல்லிட்டாங்க. மெடிக்கல் காலேஜில் சீட் கேட்டிருந்தேன், கிடைச்சிரும்னு எதிர்பார்த்தேன், கிடைக்கல. ஃபாரின் போகிறதுக்கு என்னோடய விசா ரெடி ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. கடைசி நேரத்தில் அது கேன்சல் ஆகிடுச்சு. என்னோடய பாஸ்போர்ட்டுக்கு குவாலிஃபைடு இல்லை, இன்னும் நாளாகும்னு சொல்லிட்டாங்க. என் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக வேண்டிய அந்த வண்டி ஏதோ ஒரு பண பற்றாக்குறையால் ஆகலை. எனக்கு வர வேண்டிய வீடு, எனக்கு கிடைக்க வேண்டிய வீடு, அது என்னை விட்டு இன்னொருத்தர் கை மாறி போயிடுச்சு. நான் வாங்க வேண்டிய விஷயம் அது, நான் வாங்க வேண்டிய பொருள், நான் வாங்க வேண்டிய நன்மை, அது தடுக்கப்பட்டு இருக்கிறது யாராலோ. எனக்கு கிடைக்க வேண்டியது, நான் அனுபவிக்க வேண்டியது, அதெல்லாம் என் கைவிட்டு போயிடுச்சு என்று சொல்லி உங்களை சுற்றி துர்ச்செய்திகள் கேட்டுக்கொண்டிருக்கிறதா? எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. சின்ன வயசில் அப்போது படித்து கொண்டு இருந்த காலத்தில் அந்த டெலிகிராம்லாம் வரும், தந்தின்னு சொல்லுவாங்க. ஒரு தந்தி எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. என்ன வந்துச்சுன்னா, சம்மோன் எங்கள் ரிலேட்டிவ் எக்ஸ்பயர் அப்படின்னு சொல்லி, is past அவேன்னு சொல்லி குடும்பமே கண்ணீர் விட்டு கதறி அழுதார்கள். பாவம் அவங்க மனைவி அடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தார்கள். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த செய்தி பொய் என்று எங்களுக்கு தெரிந்தது. அந்த மனிதன் நேராகவே வந்துட்டார். யோசிச்சு பாருங்களேன், அந்த மனைவிக்கு எப்படி இருந்திருக்கும். அந்த அவர் வரக்கூடிய அந்த இடைப்பட்ட தருணத்திலே அவங்க எப்படியெல்லாம் தன்னுடைய ஜீவனே போனது போல துடித்திருப்பார்கள். அந்த மாதிரி ஒரு விஷயம் கூட நம்ம காதுக்கு வரலாம். பொய்யாக சில செய்திகள் பிசாசானவன் உங்களை பயமுறுத்துவதற்கு, உங்களை நம்ப வைப்பதற்காக உங்கள் நன்மைகள் இல்லை என்று சொல்லி மறுத்ததான ஒரு செய்தி உங்களுக்கு வரலாம். ஏன் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து உங்களை வெளியே போன்னு சொல்லி துரத்தி இருக்கலாம். உங்கள் சொந்தங்களே உங்களை வெறுத்திருக்கலாம். உங்கள் கூட தங்கியிருந்த அவங்க ரூம்மேட் வெளியே போன்னு சொல்லியிருக்கலாம். யோசிச்சு பாருங்க, அப்படிலாம் ஒரு நிலைமை வரும்போது அடுத்து மூவ் ஆன், என்ன மூவ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியல. ஐயோ, நான் இவங்களை தான் நம்பியிருந்தேன், என் கையில் ஒன்றுமே இல்லை, இப்போ நான் என்ன பாதுகாத்துக்கொள்ள சேஃப்டிக்காக எதையுமே வைத்து கொள்ளவில்லை, மற்றதெல்லாம் இவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று நான் இருந்து விட்டேன். ஒருவேளை உங்கள் கையில் இருக்கிறத கூட சிலருக்காக நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க. உங்கள் கையில் எதையும் சேர்த்து வச்சுக்காம சேவிங்ஸ்னு ஒன்று இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கும்போது இப்படி நீங்கள் நம்பி இருக்கிற மனிதர்களாலே ஒரு துர்ச்செய்தி வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? யோசித்து பாருங்கள். நிச்சயமாகவே அப்படி இன்னசென்ட்டாக இருக்கிறவங்களாம் நீதிமானாக தான் இருக்க முடியும். தேவன் சொல்கிறாரு, நீதிமான் துர்ச்செய்தியை கேட்பதினால் பயப்படான், அவனுடைய இருதயம் கர்த்தரையை நம்பி திடனாயிருக்கும் என்று. ஹல்லேலூயா. நீதிமொழிகளிலே ஒரு வசனம் இருக்கிறது, ஏழையா இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, அவனுடைய தேவன் அவனை கொள்ளையிடுகிறவனுடைய பிராணனை கொள்ளையிடுவார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. எப்பவுமே திக்கற்றவர்கள், விதவைகள், ஏழைகள் என்று சொல்லி எல்லாரையும் பார்க்கிறவங்க இந்த மனிதரால தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாது, இவர்களுக்கு பேக்ரவுண்ட் இல்லை, ஆள் பலம் இல்லை, பணபலம் இல்லை, இவங்க தனியா இருக்கிறாங்க, இவர்கள் சாதாரணவர்கள், எளியவர்கள், ஏழைகள் என்று சொல்லி இருக்கிறவர்கள் எல்லாம் அவர்களை விட பலசாலிகளா இருக்கிறவர்கள் முடக்குவார்கள். அவங்களை எப்படியா சிறுமைப்படுத்தணும், அவங்க தலையில குட்டி அவங்கள அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவங்கள பயமுறுத்தி அப்படி ஒரு அவங்கக்கிட்ட இருக்கிறத சில பேர் பிடுங்கி கொள்வார்கள். அவர்களை ரொம்ப ஒண்ணுமே இல்லாம ஆக்கணும்னு சொல்லி ஒருவேளை அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்துருந்துச்சுன்னா உங்கள் தேவன் உங்களுக்காக உங்களை கஷ்டப்படுத்துபவர்களை, உங்களை துன்புறுத்துபவர்களை சந்திக்க, வழக்காட, தீர்ப்பு வழங்க, நியாயம் செய்ய இந்த நாளிலே வருகிறார். கவலைப்படாதிருங்கள். நீங்கள் நீதிமானாய் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்க உங்களுடைய இருதயம் உங்கள் தேவனையே நம்பி திடனாய் இருக்கட்டும். அவர் உங்கள் எல்லா காரியங்களையும் தன்னுடைய கரங்களில் எடுத்துக்கொண்டு உங்களுக்காக எழுவார். தாவீது கூட ஒரு இடத்துல தன்னுடைய கைகளில் இருக்கிற எல்லாவற்றையும் தொலைத்து விட்டு தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், சொத்து என்று எல்லாவற்றையும் இழந்து விட்டு நிற்கும் போது அவனை சுற்றி இருந்தவர்கள், அவனோடு இருந்தவர்களே அவனை கல்லெறிய கொல்ல நினைக்கும் பொழுது தாவீது கர்த்தருக்குள் தன் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமா, நீங்க என்னைக்கு யாரை நம்பி உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்த வேண்டாம். கர்த்தருக்குள் அவரை நம்பி எவ்வளோ மோசமான நிலைமையில நின்றுகிட்டு இருந்தாலும், எவ்வளோ கீழான நிலைமையில இருந்துகிட்டு இருந்தாலும், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை, உங்க கையில 10 ரூபா இல்லை, அடுத்து என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்ற ஒரு நிலைமையில நின்றுகிட்டு இருந்தா கூட உங்களுடைய இருதயம் கர்த்தரையே நம்பி திடனா இருக்கட்டும். ஏனென்றால் அவர் மட்டுமே உண்மையுள்ளவர். அவர் மட்டுமே தம்மை நம்பினவர்களை காப்பாற்ற வல்லவர். அவர் மட்டுமே சொன்ன சொல்லை காப்பாற்றுகிறவர். அவரை நம்பினவர்களை மனிதனைப் போல ஒருபோதும் கைவிட்டு விடாமல், உதறிவிடாமல், அவர்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் இருப்பேன் என்று வாக்கு பண்ணின தேவன் உங்களையும் இன்று விட்டு விலகாமலும் உங்களை கைவிடாமலும் உங்கள் எல்லா மோசமான சூழ்நிலைகளிலும் உங்களை விட்டு விலகாது உங்களோடு இருப்பார். உங்களை பாதுகாப்பார். அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். சரியான நேரத்துல வந்து உங்களுக்கு தேவையானதை செய்து எல்லா காரியங்களையும் மாற்றி உங்களுக்கு வெற்றியை தருவார். இந்த காலவேளையிலே அவரை நம்பி உங்கள் இருதயம் திடப்படட்டும், ஸ்திரப்படட்டும். God bless you. Thank you.